அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம ஒரு சில கருத்துக்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, இன்னும் கொஞ்சம் சாதிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பார்த்தோம், இன்னும் கொஞ்சம் சாதிக்கிறதுக்கு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். நம்ம பண்ணுற எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னும் கொஞ்சம் நம்மளே நாமளே உயர்த்திக்கணும். உண்மைதாங்க. நம்ம இப்போ நம்ம எல்லாருமே உயர்ந்தவர்கள் தான். அதில் எந்த விதமான டவுட்டே இல்லை, அதில் சந்தேகமே இல்லை. சரியா? நம்ம எல்லாருமே உயர்ந்தவர்கள். ஆனால் அதை யாரும் நம்ம நம்புறது கிடையாது, நம்மளுக்கே தெரியறது கிடையாது. இதுல இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. எப்படி தெரியுமா? நம்ம மட்டும்தான் உயர்ந்தவங்க, மற்றவங்க எல்லாம் நம்மளுக்கு காலுக்கு கீழே. அந்த எண்ணம் அது வந்து எதிர்மறையான எண்ணம். அப்படியும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே எதிர்மறையான எண்ணங்கள் தான். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, கூன் போட்டவங்களுக்கு அவங்களோட உயரம் தெரியாது. அதே மாதிரி நம்ம நம்மளோட மனசுக்குள்ளேயும் என்னால் முடியாது, நான் படிக்கலை, நான் ஏழை, நான் கிராமத்தான், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி சொல்லி நம்ம மனசுக்கு நம்ம கூன் போட்டுட்ருக்கோம். அதனால நம்மளோட உயரம் வந்து நம்மளுக்கு தெரியலை. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னால் முடியும், என்கிட்ட திறமை இருக்குது, எனக்கு அதுக்கான டைம் இருக்குது, என்னால் சாதிக்க முடியும், இருந்தாலும் நான் வந்து அதை அடக்கிக்கிட்டு சாதாரணமானவனாக இருக்கிறேன் அப்படி அப்படிங்கிற தாட். ஓகேவா? அப்போ அது வெளிக்கொண்டு வரணும் இல்லையா? கொண்டு வந்தால் தான் நம்ம சாதிக்க முடியும். உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி சாதிக்க முடியும் சொல்லுங்கள்? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு அவங்களோட உயரம் அவங்களுக்கே தெரியறது கிடையாது. இந்த இப்போது நம்ம ஒரு சில பேரை ஓட சொல்லுங்களேன், ஐயோ என்னாலாம் ஓட முடியாதப்பா, இந்த வயசுல நான் என்னத்தை ஓடுனேன், ஐயோ எனக்கு மூச்சு முட்டும்ப்பா, எனக்கு வயிறு வலிக்கும், எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கும், திட்டு முட்டு அடிச்சிருவேன், நான்லாம் உளுந்துருவேன், உட்காந்துருவேன் அப்படிம்போம். இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு ச வெறி பிடிச்ச நாய் உங்களை துரத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி ஓடுவோம். அந்த ஓட்டத்தை ஓடினா ஒலிம்பிக்கில் நம்ம தான் மெத்தா கோல்டு மெடல் வின் பண்ணியிருப்போம். அந்த அளவுக்கு ஓடுவோம். அப்போ யோசிப்போம், என்ன வேகமாக ஓடி இருக்கோம் அப்படின்ட்டு உட்காந்து யோசிச்சு பாருங்களேன், தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் இன்னொன்று சொல்லுவாங்க தெரியுமா, அப்போ நம்ம நீங்களாம் ஸ்டார்டிங்கில் நீச்சல் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கள்ல, ஆரம்பத்தில் கற்றுக்கும் போது நிறைய தண்ணி குடிச்சிருப்போம். ஐயோ இந்த ஜென்ம எனக்கு நீச்சலே வராது, எனக்கு வேண்டவே வேண்டாம், என்னால் முடியவே முடியாதப்பா அப்படிம்போம். அதுக்கப்புறமும் கற்றுக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ இவ்வளோ ஆனந்தமாக குளியல் போடுறீங்க, குளத்துல ஆற்றுலலாம் விழுந்து நல்லா நீச்சல் அடிச்சு நல்லா கும்மாளம் போடுறீங்கல்ல, எதனால்? ஃபஸ்ட்டு முடியாதுன்னு நினச்ச விஷயம் முடியும்னு நம்புனீங்க, ட்ரை பண்ணீங்க, கற்றுக்கிட்டீங்க, இப்போ என்ஜாய் பண்ணுறீங்க. இவ்வளோ தாங்க விஷயம். அந்த ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, அனுமாருக்கு அவரோட பலம் என்னன்னு அவருக்கே தெரியாதான். அவரால் ஹைட்டாக பறக்க முடியும்னு தெரியாதான், அவரோட உருவத்தை பெருசாக்க முடியும்னு தெரியாதான், அவர்கிட்ட இருக்கிற சக்தி வந்து அவருக்கே தெரியாதான். அந்த மாதிரி தான் உங்களுக்குள்ளேயும் நிறைய டேலண்ட்லாம் இருக்குது. அந்த டேலண்ட் வந்து நீங்கள் வந்து வெளியே கொண்டு வர தயங்குறீங்க, அதான் விஷயம்.
இப்போ ஒரு பேட்டியில் வந்து ஒருத்த ஒரு டேரக்டர் ஒருத்தவங்க அவங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்டாங்களாம், இப்போ வந்து கிராமத்தில் உள்ளவங்களாம் சாதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், பாரதி ராஜா, இளையராஜா, நிறையா கவிஞர்கள் அவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? கிராமத்துலேருந்து தானே வந்தாங்க. அவங்களாம் சாதிக்கலையா? அது மாதிரி டேரக்டர் சேரன், அவரு கிராமந்தான், அவர் அங்கே வந்து சாதிக்கலையா அப்படின்னு சொன்னாராம். யோ இப்போது நம்ம சாதித்த நிறைய பேரை பாருங்கள். நம்ம அப்துல் கலாம் ஐயாவே பாருங்கள், அவங்க எங்கேருந்து வந்தாங்க? அவங்களும் ஒரு சின்ன கிராமத்தில் தானே வந்தாங்க. சாதிச்சு எல்லாருமே ஒரு சின்ன கிராமத்துல இருந்து தாங்க வந்திருக்காங்க. அதுக்காக நான் கிராமத்தினால சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, நான் படிக்கலை, நான் எப்படி சாதிக்க முடியும்? ஏன் படிக்காத யாருமே சாதிச்சதே இல்லையா அந்த உலகத்தில்? ஆ தேடி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். படிக்காத எத்தனையோ பேர் சாதிச்சிருக்காங்க. இன்றைக்கி பெரிய பெரிய துணிக்கடை, நகைக்கடை வச்சு அவங்கெல்லாம் அடிப்படையில் படிக்காதவங்க தான் அடித்தளம் போட்டு அமைச்சு இன்றைக்கி அவங்களோட பிள்ளைங்க தான் ஆண்டுட்டு வராங்களே தவிர இவங்க தான் படித்து வச்சாங்கன்னு கிடையாது. யோசிச்சு பாருங்க, அவங்க அடிப்படை மூலதனமே யாருப்பானா படிக்காத அவங்களோட தந்தையோட உழைப்பாக தான் இருக்குமே தவிர படித்து இவங்களோட மூளை அவங்க அது வளர்ச்சி கொண்டு வர ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஆனால் அடித்தளம் போட்டது அவங்களோட தகப்பன். ஸோ அவங்க யாருமே அப்போல்லாம் டிகிரி படிக்கலையே, அவங்களும் கிராமத்துலேருந்து வந்து தான் இன்றைக்கி சென்னை, திருநெல்வேலி, அங்கே அங்கன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல துணிக்கடை, நகைக்கடைலாம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அடிப்படை எந்த ஒரு கிராமந்தான். அப்போ நீங்களும் கிராமத்தானா கண்டிப்பாக உங்களாலும் சாதிக்க முடியும். உங்களால் மனசுக்குள்ளே உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்குது, உங்களால் முடியும்னு நீங்கள் நம்பணும். நம்மளே கூன் போட்டு கூன் போட்டு கூன் போட்டு கூன் போட்டு முடியாது, என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் கண்டிப்பாக முடியாது, சாதிக்கவே முடியாது. அதனால் மனசில் இருக்க அந்த கூனை முதல்ல நிமித்துங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க என்றைக்கும், சரிங்களா? உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. ரெண்டாவது, உங்களோட ஆக்டிவிட்டியை மாற்றுங்க, உங்களோட ஆட்டிடியூடையும் மாற்றுங்க. உங்களோட நடை, உடை, பாவனை, முகபாவனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைங்க. எப்போ வந்து எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, செத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா அப்படியே சோம்பேறி செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா அப்படி திட்டுவாங்க, செத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி நின்றுட்டு எதுக்கு அப்படின்னு திட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நிறைய பேர் மனதளவில் சோர்வடைஞ்சி கப்பல் கப்பலே இப்படி கணத்தில் கழிச்சிட்டே உட்காந்து இப்படியே யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ சொல்லுவாங்க, என்ன கப்பலாக கவுந்து போச்சு அப்படிம்பாங்க. மனதளவில் சோர்ந்து போய் இன்றைக்கி நிறைய பேர் அந்த மனசோர்வை வெளியில் காமிப்பாங்க, மூஞ்சில், செயலில், சொங்கியாட்டம் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை மாற்றுங்க முதல்ல. உங்களோட செயல்பாடில் ஒரு வேகத்தை கொண்டு வாங்க, ஒரு விவேகத்தை கொண்டு வாங்க.
அப்படி கொண்டு வரும்போது உங்க முகத்துல ஒரு பிரைட்னஸ் வந்துரும். நீங்க வந்து தனித்துவமா தெரிவீங்க அந்த இடத்துல. ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா, அத வேகமாவும், தெளிவாவும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த இடத்துல தனித்து தெரிவீங்க. இன்னொன்னு உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு. அதுக்காக உங்கள நான் பத்தாயிரம் ரூபாய் பட்டு கட்டிட்டு நான் வேலைக்கு போக சொல்லல. எப்பவும் நல்லா அப்படியே மேக்கப்லாம் போட்டுனா தெரிய சொல்லல. மேக்கப் பண்ணாமலே, பார்லர் போகாமலே, நம்மளோட உடலமைப்புக்கு ஏத்த உடைய, நம்மளோட கலருக்கு ஏத்த உடைய நம்ம அழகா உடுக்கும்போதே, அந்த இது உங்கள அழகா தான் காமிக்கும். ஸோ அதுக்கேத்த மாதிரி தான் நான் இருக்க சொல்றேன். இப்போ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து சஃபாரி சூட்டு போட்டுட்டு, அதுக்கு இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணுற செப்பல் போடுற மாதிரி இருக்கக்கூடாது நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். ஓகேவா? அந்த நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும். இப்போ அதுக்கு அவங்க அவ்வளோ உடுக்குறாங்கன்னு நான் நம்மளும் அதை உடுக்கிறது அது ரொம்ப தப்பு. உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட வருமானக்கு ஏற்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாற்றுனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல தனித்து தெரிவிங்க. இதை மாற்றுங்க. இன்னும் அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது நல்ல விஷயங்களை உள்வாங்குங்க. எதிர்மறையான எண்ணங்களை உள்வாங்கிறத விட்டுட்டு நேர்மறையான எண்ணங்கள், அதாவது பாசிட்டிவான விஷயங்களை உள்வாங்குங்க. இதுதான் நம்மளுக்கு மெயினாக நம்மளோட மனசில் இருக்கிற கூனை நிமித்தி நம்ம நிமிர்ந்து நிற்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போது ஒரு குதிரை, நாசுவான்னு ஒரு குதிரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அந்த குதிரை வந்து நிறைய போட்டியில் வின் பண்ணி கிட்டத்தட்ட பத்து லட்சம் டாலர், பத்து லட்சம் கோடி அந்த அளவுக்கு டாலர்லாம் வின் பண்ணி கொடுத்துச்சான். அந்த குதிரையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் டாலர். ஒரு லட்சம் இல்லை, சாரி, பத்து லட்சம் டாலர். அதாவது பல கோடி டாலர் வந்து க வின் பண்ணி கொடுத்துருக்கு. அந்த ஆனால் குதிரையோட விலை வந்து பத்து லட்சம் டாலர். அதாவது மற்ற குதிரைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டாலர். அதை விட இதோட மதிப்பு பத்து லட்சம் அதிகம், பத்து மடங்கு அதிகம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதானே பார்த்தேன், அவ்வளோ விலை கொடுத்து வாங்கின குதிரை இவ்வளோ வேகமாக ஓடி வின் பண்ணலான்னா எப்படி அப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. அதே நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோ விலை கொடுத்து வாங்கினதுனால தான் அந்த குதிரை வேகமாக ஓடி வின் பண்ணிச்சுங்கிறது அர்த்தம் கிடையாது. அது அவ்வளோ வேகமாக ஓடுனதுனால தான் அதோடைய மதிப்பு அதிகமாச்சு. அதுவும் மற்ற குதிரை மாதிரி சாதாரணமாக இருந்துருந்துச்சுன்னா அதோட மதிப்பும் அதே பத்தாயிரம் டாலர் தான். ஆனால் அது மற்ற குதிரைங்கள்லாம் விட வேகமாக ஓடுனதுனால தான் அதோட மதிப்பு வந்து அதிகமாக போச்சு. மற்ற குதிரையை விட மதிப்பு அதிகமாக போச்சு. இத்தனைக்கும் அந்த குதிரைக்கும், அந்த குதிரை தான் எல்லா ரேஸ்லேயும் ஃபஸ்ட்டு வரும். ஆனால் அதுக்கும் அதுக்கு பின்னால் வந்து குதிரைக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளோ தெரியுமா? வெறும் ரெண்டு சென்டிமீட்டர் தான். வெறும் ரெண்டு சென்டிமீட்டரில் தாங்க. அந்த ரெண்டு சென்டிமீட்டரில் தாங்க அந்த குதிரையோட தரம் உயர்ந்து நிற்குது அந்த இடத்துல.
இப்போ நம்மளுமே அப்படிதான். நம்மள விட சாதிச்ச நிறைய பேர் நிற்காங்களா, அவங்களுக்கும் நம்மளுக்கான மன உயரம் வெறும் ரெண்டு சென்டிமீட்டர் தான். நீங்கள் கொஞ்சம் உங்கள் மனசை நிமித்து அந்த மனசில் உள்ள கூனெல்லாம் நிமிர்த்து பாருங்க. நீங்கள் அவ்வளோ அவங்கள அவ்வளோக்கு நான் அவங்களோட அதிகமாகவே நீங்கள் உயர்வீங்க. அதனால் உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்க. அதுதான் இந்த தலைப்பு. இன்னும் கொஞ்சம் உங்களை உயர்த்துனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் நிறைய சாதிக்கலாம். ஸோ நம்ம அடுத்த தலைப்பு பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Thank you.